நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலை வந்து ஒரு ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. மூணு ஓனர்களில் இருக்கக்கூடிய ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி பார்த்தீங்கன்னா புக் நடப்புகள் கரண்ட்டில் வச்சுருக்கான்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார நேரில் சென்று வண்டியினுடைய இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. பியூர் எர்த்தொருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. ஃப்ரண்ட்லேருந்து பேக் வரைக்கும் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பக்கெட்டு, பின்னாடி பக்கெட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. முன்னாடி பூமினுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பூமினுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டியினுடைய அண்டர் சேரஸ், பாடி கேபின் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அண்டர் கேரேஜில் ஆயில் லீக்கேஜ் கிடையாதுங்க. பின்னாடி பைப் லைன்லேயே ஆயில் லீக்கேஜ் கிடையாதுங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. முன்னாடி பூமில் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பூமில் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பக்கெட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நான்கு டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில தான் பட்டனோடு இருந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, crown oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்திட்டீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னர் த்ரெட், அவுட்டர் த்ரெட் இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள நம்பியூர் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டியில் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு எந்த செலவும் இல்லாமல் அனைத்து சைட்டு பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குங்க. தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.